வணக்கம். அதிமுகவின் முன்னாள் MLA க்களை ஸ்கெட்ச் போட்டு தூக்கும் பாஜக. எதுக்கும் அசரமாட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பாமக பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு பக்கம் கூட்டணி கூப்பிடுது, பாஜக ஒரு பக்கம் கூட்டணி கூப்பிடுது. இரவில் CV Shanmugam பாமகனுடைய நிறுவனரை வந்து போய் ராமதாஸ் அவர்களை நேரில் சந்தித்து அதிமுகவுக்கு நீங்கள் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை CV Shanmugam AIADMK சார்பாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. டெல்லிக்கு சென்றிருக்கக்கூடிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து GK Vasan டெல்லியில் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இருபெரும் கட்சிகளும் பாமகவை வந்து கூட்டணிக்கு அழைப்பதற்கு ஒரு இழுபறியான சூழல் நிலவுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவிலிருந்து விலகிய பிறகு நான் தனித்துவமாக நின்று தான் களத்தில் நிற்பேன், இந்த முறை யார் சொன்னாலும் எதையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிச்சு நிற்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இது ஒரு பக்கம் ஆரோக்கியமான அரசியல் தான். ஏன்னா பாஜகவில் நம்ம கூட்டணியில் இருந்து நம்ம இந்த தேர்தலை சந்திச்சோம்னா நமக்கு உண்டான உரிமை என்ன, நமக்கு உண்டான எத்தனை சதவீத ஓட்டு வந்து அதிமுகவுக்கு இருக்குது, குறிப்பாக நம்ம வந்து எடப்பாடி அதாவது தன்னுடைய தலைமையில் நிற்கக்கூடிய இந்த அதிமுக வந்து எவ்வளோ சதவீதம் மக்கள் வந்து ஓட்டளிக்கிறாங்கிறத பார்க்கறதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி வந்து தனியாக நிற்கிறாரு. இந்த சூழலில் அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் MLA க்களை ஸ்கெட்ச் போட்டு தூக்கும் பாஜக. அதிமுக முன்னாள் MLA க்களை மட்டுமா இல்லை தற்போது இருக்கக்கூடிய எம்எல்ஏவும் ஸ்கெட்ச் போட்டு தூக்குவாங்களா பாஜக அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவில் கூட்டணி இருப்பாங்க. ஏற்கனவே வந்து ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர் மத்தியில் தெளிவாக சொல்லிட்டாரு, நான் பாஜகவில் தானே இருக்கிறேன், நான் பாஜக விட்டு எங்கே போனேன், பாஜகவில் தானே ரொம்ப வருஷமாக இருக்கிறேன், இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்லிட்டாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் பாஜகவில் தான் கூட்டணி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னும் அதிகாரப்பூர்வமான ஒரு டிக்ளரேஷன் வந்து இன்னும் சொல்லப்படவில்லை. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பாஜகவில் கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஏற்கனவே பன்னீர்செல்வம் அங்கே தான் இருக்கிறார் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா தேமுதிக பாமக ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவில் கூட்டணி. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் அதிமுகவில் ரெண்டு கட்சிகளை இணைக்கிறது, பாமகவில் பாஜகவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகளை இந்த பக்கம் இணைக்கிறதுங்கிற சூழ்ச்சியில் ரெண்டு கட்சிகளும் பாஜகவும் அதிமுகவும் அரசியல் களமாடுறாங்க. கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளில் மிகப்பெரிய இழுபறி இருக்குது. பாமக வந்து அதிமுகவுக்குள்ள வருமா இல்லை பாஜக உள்ள வருமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னும் தெளிவான முடிவு எட்டப்படவில்லை. இந்த சூழலில் அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் MLA க்களை பாஜகவில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 14 பேரை வந்து பாஜகவில் இணைத்திருக்கிறார்கள். இது வந்து அவர்களாக விருப்பப்பட்டு இணைத்தார்களா இல்லை பாஜகவின் ஸ்கெட்ச் போட்டு தூக்குற ஒரு வேலையா இது அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் பார்க்கப்படுகிறது. முன்னாள் அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களும் சில பேர் வந்து பாஜகவில் இணைவார்கள் என்று அரசியல் புரசலாக பேசக்கூடிய தகவலாக இருக்கிறது. அரசியல் வட்டாரத்தில் இதெல்லாம் சகஜமான ஒரு விஷயம். தேர்தல் நேரத்தில் நெருங்க நெருங்க யார் யாருடன் கூட்டணி வைப்பார்கள்லாம் நம்ம கணிக்க முடியாது. ஒருவேளை வந்து இவங்கெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை முடிந்து யார் இவங்க இந்த கட்சியில் இணைகிறாங்க, இவங்க இந்த கட்சியில் இணைகிறாங்க, இந்த கட்சியிலிருந்து இவங்க வெளியேறி இந்த கட்சியில் சேர்ந்தாங்கிறதெல்லாம் கடைசியில் தான் தெரியும். ஒரு தெள்ள தெளிவான ஒரு ஃபிகர் வந்து எப்போ தெரியும்னா ஒரு கிட்டத்தட்ட முக்கால்வாசி கூட்டணி பேச்சுவார்த்தையில் முடிந்த பிறகுதான் ஓரளவுக்கு கணிக்க முடியும். அவர்களாகவே அந்தந்த கட்சிகள் வந்து இந்த இவங்க என் கூட்டணியில் இருக்கிறாங்க அதிகாரப்பூர்வமாக அவங்களே பிரஸ் மீட் கொடுத்தால் மட்டும்தான் தெளிவான ஒரு கூட்டணி வந்து தெரிய வரும். பொறுத்திருந்து பார்ப்போம். தேமுதிக பாமக அதிமுகவுடனா இல்லை பாஜகவுடனா அப்படிங்கிறது நம்ம ஒரு பொறுத்திருந்தால் நம்ம பார்க்கணும். யார் என்ன சொன்னாலும், யார் என் மேலே அதிகமான விமர்சனம் வச்சாலும் எதுக்கு நான் கவலைப்பட போகிறதில்ல, நான் தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு கெத்தை காட்டுறாரு. இருந்தாலும் பாஜக அதை விடுவதாக இல்லை. எடப்பாடி பழனிசாமியை எந்த வகையில் வந்து அவங்க டார்கெட் பண்ணி அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அச்சுறுத்தலையும் ஒரு பயத்தையும் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர் பார்த்தீங்கன்னா பாஜகவில் இருக்கிறாரு. அவர் சில விஷயங்கள்லாம் பாஜக சொல்லி இதெல்லாம் பண்ணாதான் எடப்பாடி பழனிசாமி வந்து பயப்படுவார் அப்படின்னு அவர் ஒரு ஆலோசனை கொடுக்குறாரா பாஜக அப்படின்னு அப்படி ஒரு சூழலும் பார்க்கப்படுகிறது. பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.